இந்த மரத்தை பாருங்க, கட் பண்ணி விட்டுருக்காங்க. இது எப்படி கட் பண்ணியிருக்காங்க பாருங்க, டிசைனா. இதுதான் அடிப்பகுதி. அது மாதிரி இதுவும் ஒரு அஞ்சு மரம் இருக்கு. அஞ்சு மரமே இதே டிசைன். ஈச்ச மரம் மாதிரியும் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு தெரியல. இதுதான் அது. இது ரோஸ் செடி. நம்ம ஊர் ரோஸ் மாதிரி இல்லை இது. இது வந்து கொடி கொடியா போகுது. இது ஃபுல்லாவே ரோஸ் தான். ஆனால் நம்ம ஊர் ரோஸ் செடி மாதிரி கிடையாது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. வேற செடி மாதிரி இருக்கு. பூவும் பெருசு பெருசாக இருக்கு. ரோஜா பூ பாருங்க, நம்ம ஊர் ரோஜா செடி மாதிரியா இருக்கு.